அவர்களுடைய உள்ளங்களில் திடுக்கத்தை போட்டார் பார்ப்போம் சரி இந்த சூறா இறங்கியதற்கான சபமுன்னு என்ன அதாவது நபி சொல்லு செல்லம் மதீனா முனோவராவுக்கு போனதோட நபி அவங்க என்ன செஞ்சா உங்களுக்கு தெரியும் மதீனால வாழ்றது யூதர்கள் எப்பையும் தான் நாங்க சிறுபான்மையாக இந்த நாட்டில் வாழ்றதால மற்ற சமூகத்தோட ஒப்பந்தம் செய்துதான் வாழும் என்ன ஒப்பந்தம் நாங்க உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டோம் நீங்களும் எங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது இந்த ஒப்பந்தம் நாங்களும் காரை தெய்வம் உதாரணமா நாங்களும் பௌத்தர்களும் நாங்களும் தமிழர்களும் ஒரு ஆளுக்கு ஒரு எந்த அநியாயத்தையும் நினைக்க கூடாது முஸ்லிம் என்றா காஃபிருக்கு அநியாயம் நினைக்கணும் என்று எந்த குர்வான்லையும் எந்த ஹதீஸ்லையும் இல்லை நபிசல்லாஹு அலஹி வசல்லாம் மதீனாவுக்கு வந்ததோட இருந்த பனு கைனுகா இந்த ஒப்பந்தம் செஞ்சாள் என்ன ஒப்பந்தம் நாங்க இன்ஷா அல்லா ஒத்துமையா வாழ்வோம் ஒரு ஆள் எந்த அநியாயமும் செய்யறதில்லை இப்ப பதிரித்தம் நடக்கு பதிரித்தில அல்லாஹ் யாருக்கு வெற்றியை கொடுத்தார் முஸ்லீம்களுக்கு இந்த மூன்று கபீலாலையும் இந்த பனு நதீர் என்ற கபீலா தான் நல்ல இன்டெலிஜென்ட் யகுதிகளே ஆக புத்தி சாதுரியமிக்கவர்கள் இவங்க உடனே ஒப்பந்தத்தை கூட்டினாங்க என்ன முஸ்லீம்கள் பதில் வந்துட்டாங்களே உங்களோட தான் நாங்க அப்படின்னு பதிலுக்கு பிறகு உகாதி யுத்தம் நடக்குது முஸ்லீம்களுக்கு மாறினாங்க குறைஷிகள் பக்கம் குறைஷிகளோட போய் ஒப்பந்தத்தை செஞ்சாங்க நாங்களும் நீங்களும் தான் ஒப்பந்தம் முஸ்லீம்களோட எங்களுக்கு எந்த ஒப்பந்தமும் இல்லை இது பெரிய ஒரு பாடம் என்ன தெரியுமா என்ன பாடம் யூதர்கள் மிகைக்க தான் இருப்பார்கள் யூதர்கள் எப்பொழுதும் பலஸ்தீனுடைய விவகாரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த யூதர்கள் அமெரிக்காவோடு சேருவதா பிரிட்டனோடு சேருவதா அவங்க அந்த நேரம் பிரிட்டன் இங்கிலாந்து உயர்ந்த இடத்துல இருந்தது ஆனா சேர்ந்தார்கள் அமெரிக்காவோடுதான் எப்பொழுதும் யூதர்கள் சேருவாங்க யாரோட யார் மிகைப்பார்களோ அவர்களை கூட்டாளி ஆகி கொள்வாங்க இது அவர்களுடைய காலத்திலிருந்து வந்த திட்டம் இது இது நம்சல்லாக அலைவசல்லமுக்கு விளங்கிற்று இப்ப குறைஷிகளோட ஒப்பந்தம் செஞ்சுட்டு வந்தா இனி மதீனா உள்ள முஸ்லீம்களை விட மாட்டாங்க ஒரு சகாபி கொலை செஞ்சிட்டார் ஒரு சகாபி தெரியாம ரெண்டு பேரை கொலை செஞ்சிட்டார் இப்ப தவறுதலாக கொலை செஞ்சா அதுக்கு தியத் கொடுக்கும் தியத்தண்ட என்ன கிட்டத்தட்ட நூறு ஒட்டகம் கொடுக்கும் அவர் நபிசல்லாஹு அலை வசல்லாம் அதாவது பனு ஆமீருடைய பனு ஆமீருடைய ரெண்டு பேர் கொல்லப்பட்டது நபி அவங்க பத்து சஹாபாக்களோட இந்த பனு நதீருடைய கிராமத்துக்கு போகிறார்கள் பருண் நதிர் இருக்குது மதியனானது ரெண்டு மைல் தான் நீ உம்ராக்கு போற நீங்க பருண் நதிர் எங்கே இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரலாம் அந்த கோட்டையெல்லாம் அப்படியே இருக்கு நான் பல தடவை போயிருக்கிறேன் ஒரு தடவை தான் கோட்டையில் ஏறி பார்த்துருக்கிறேன் இன்னும் அந்த கோட்டைகள் அப்படியே இருக்கு அந்த ரோட்டால்தான் போவாங்க மக்களுக்கு தெரியாது நபி அவங்க பத்து சஹாபாக்களோட அபு பக்கரதி எல்லாம் அழிரதியல்லாகுவான் எல்லாரும் போராது இந்த பேச்சுவார்த்தை நடக்கும் என்னடா ஒரு முஸ்லீம் தவறுதலா ரெண்டு பேரை கொலை செஞ்சிட்டார் தியத்து கொடுக்கணும் நாங்களும் நீங்களும் கூட்டாளிமார் உதவி செய்யும் இப்ப நபிசல்லாஹு அலைய செல்லம் வாரது தெரிஞ்சிச்சு என்ன செஞ்சான் ஒரு யகுதி அம்ருமுழு ஜிஹாஷ் அம்ருமுழு ஜிஹாஷ் என்ற யகுதி என்ன செஞ்சான் இந்த பத்து சகாபாக்களும் நபியும் உட்காருவாங்களே வீடு அதுக்கு மேல பெரிய ஒரு கல் அப்படியே கூட்டிட்டு வந்து பேசிக்கொண்டிருக்கும் பொழுது நபியுடைய தலையில் அந்த கல்ல போடுறது அப்படி ஏற்கனவே ஒரு துரோகம் நடந்துச்சு ரெண்டாவது துரோகம் நடக்க போகுது இப்ப சஹாபாக்களும் நபியவர்களும் அவர்களும் போய் உட்காரல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க எழும்புங்க அந்த இடத்துல இருக்கு ஏன்னா மேலே கல் இருக்கு உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலிருந்து வெளியே இறங்கி இப்ப கேட்கிறாங்க ஏந்த துரோகத்தை செஞ்சீங்க இப்ப பனு நதீருக்கு விளங்கிட்டு நாங்கள் இந்த ரெண்டு துரோகத்தையும் ரசூலுல்லாஹ்க்கு செஞ்சிட்டோம் ரெண்டு துரோகத்தையும் என்ன செஞ்சிட்டோம் இது துரோகம் இல்லையா இப்பதான் அல்லாஹ் இந்த ஆயத்தை வைக்கிறான் துரோகம் செய்தவர்களுக்கு என்ன தண்டனை அது யாராக இருக்கலாம் அல்லாஹ் சொல்றான் இப்ப பாருங்க குர்ஆன் நல்லா சப்ஹானல்லாஹி மா ஃபிஸ் سماவாத்தி வமா ஃபில் அர்ض وهو العزيز அல்லாஹ் சொல்றான் வானங்களில் இருக்கும் ஒன்றும் பூமியில் இருக்கும் ஒன்றும் அல்லாஹுவை துதித்துக் கொண்டே இருக்கிறது வானத்தில் இருக்கிற படைப்புகள் பூமியில் இருக்கிற படைப்புகள் எல்லாம் அல்லாஹ் என்ன செய்தார் தஸ்மீ சுபான் அல்லா சுபான் அல்லாஹ் இந்த தஸ்மீஹுடைய சூறா நான் சொன்ன ஏழு சூறா இருக்கு சுபஹான் أسرى بعبده مصدر سبحان الذي الله تُئِمِيَانَهُ آنه سبح اسم ربك الأعلى تسبيح سيئن ايوال ورند سبح لله ما في السماوات رند خالة نقل خالة يسبح لله نال قالت الله تسبيح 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 سبحان الله سبحان الملك القدوس سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماتي الله تويمي يا نوان. وهو العزيز الحكيم عند الله عزيز கண்ணியத்தை கொடுக்குறவ அவனை யாரும் மிகைக்க முடியாது ஹகீம் ஞானம் உள்ளவ பல தஃசீர்ல பார்த்திருக்கிறோம் அசீஸ் உனு கஃபூர் அசீஸ் உன் ஹகீம் அசீஸ் உன் கஃப்பா அசீஸ் உன் மு குத்தது கவி யுன் அசீஸ் இந்த வார்த்தைகளை இதை சொல்லிட்டு அல்லாஹ் இப்ப சொல்றார் குவல்ல ஹூ அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா அஹ் லதீன கஃபரூ அந்த காபீர்களை வெளியாக்கினான் மின் அஹலின் கி தாபு வேதக்காரர்களிலிருந்து வருண் நதீர் யாரு வேதக்காரர்கள் யகூதிகள் மின் தியாரிஹிம் தியார் தியார் என்றா அரபுல பைத் தார் எல்லாம் வீட்டுக்கு தான் சொல்லுவாங்க பைத் என்றால் வீடு தார் தார் என்றால் வீடு அல்ல தார் என்றால் ஐம்பது வீடு சேர்ந்த அபார்ட்மெண்ட் அல்லது நூறு வீடுகள் சேர்ந்த வீட்டு திட்டத்துக்கு தான் தியார் பைத் வேற தியார் வேற தார் வேற மிந்தியா ரிஹீம் அவர்களின் வீடுகளிலிருந்து இருந்து வழியாக்கினான் லி அவ்வலில் ஹஷர் மொகல் ஹஷர் என்ன ஹஷரன் என்ன மனுஷர் மைதானம் அபுணர் என்ன மஷ்ஷர் அண்டா மனுஷர் முழு உலக மக்களும் ஒன்று சேருவதற்காக பாவிக்கிற வார்த்தை மஷ்வர்

என்றால் கருத்து ஒன்று சேருதல் இது முதல் ஹஷர் மதீனாவை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள் ஏன் அவள் சொன்ன முதல் ஹசர் அவர் இரண்டாவது ஹஷரும் நடந்தது இது பனு நதீர் மதீனாவை விட்டு வெளியாக்கப்பட்டார்கள் இது நடக்குது ஹிஜ்ரி நாளாம் அவ்வல் மாதம் இதே மாதம் ஒரு உலகமும் சல்லல்லாஹு அலைவசல்ல பத்தி பேசுற மாதம் வாழ்க்கை பூராக பேசணும் வாழ்க்கை பூராக நபியை பின்பற்றணும் அன்பு வைக்கோம் மௌத் வரைக்கும் சல்லல்லாஹு செல்லமுடைய வசல்லமுடையத்திலே வாழ்ந்து மௌத்தாயிரும் ரெண்டாவது ஹஷிர் ஹசரத் உமர் ரதி அல்லாஹுடைய காலத்தில் உமர் அல்லாஹ்வான் مدينهல இருந்த யூதர்களே எல்லாம் அத்ரிஆத் கைபர் பக்கம் நாடு கடத்தினார்கள் அல்லாஹ் சொல்றான் லியவ்வலில் ஹாஷிர் மொதல் நாடு கடத்தலிது ரபியுல் அவ்வல் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத கேள்விப்பட்டதோடு مدينهவுல அப்துல்லா உம்மி மக்தூம் அவர்களை பொறுப்பாக்கிட்டு சஹாபாக்கள் நடந்தே வந்துட்டாங்க நபி அவங்களை கண்ட பனு நவீர் உடனே கோட்டைக்குள்ள பூந்துட்டாங்க யாரும் வெளி வரல நபி சல்லாஹூ அலிஹி வசல்லும் சஹாபாக்களும் ஆறு நாள் கோட்டையை முற்று கோட்டையை முற்று வெளியே வாங்க பேசுவோம் அவங்களுக்கே வெக்கமாயிட்டு என்ன செய்யுது ரசூலுல்லா கம்பளமாயிட் இதெல்லாம் அல்லாஹ் சொல்றான் மாதானன்தும் அய خرஜு வ الظኑ அன்ஹும் மாலியதுஹும் ஹுசூலுஹும் மின் الله வெளியாகுவதை நினைக்கவும் இல்லை அவங்க நினைச்சிருந்தாங்களா எப்படியாவது எங்கள கோட்டைகள் எங்களை பாதுகாக்கும் ஹசூனண்டா என்ன ஹசூனண்டா உள்ளே நுழைய முடியாம கற்ற கோட்டை மதியனால எவ்வளோ கோட்டை இருந்துச்சு அதே ஹெசன் மலையில கட்டப்பட்டால் அதற்கு பேர் கல் ஆ அரபுல அரபுல ஹெஸ் என்றாலும் கோட்டை கல் என்றாலும் கோட்டை ஆனால் வித்தியாசம் என்ன ஹெசன் என்பது உதாரணமாக செங்கோட்டை இந்தியாவுடைய செங்கோட்டை இருக்குது இது சும்மா கட்டப்பட்டது ஷாஜஹானுடைய ஆக்ராவுடைய கோட்டை காலி கோட்டை கல்பிட்டியில் கோட்டை மட்டக்களப்பு கோட்டை ஆனால் மலையில் கட்டப்பட்டால் உதாரணமாக இஸ்கந்தரியாவிலே காய்த்தபாய் மன்னர் கட்டினார் மலையிலே கட்டினால் அதற்கு பேர் இப்ப கோட்டைக்குள்ளே செல்லம் சஹாபாக்கள் ஆறு நாள் முற்றுகை முற்றுகை இட்டா என்ன நடக்குது இப்பதான் அல்லாஹ் சொல்றார் அவருடைய கோட்டைகள் அவர்களை பாதுகாக்கும் என்று நினைத்தார்கள் என்னடா நதீர் அந்த நாங்க பயப்படுறோமா இல்லையா சில காபீர்கள் நினைச்சா பயப்படுறோம் அவன் பலசாலி என்ன நடக்குமோ தெரியாது அல்லாஹ் பதில் சொல்லித்தாரார் അവ നനയറങ്ങ പാട്ടാലേ ആശ്ചര്യപ്പെടു அவர்களுடைய உள்ளங்களில் திடுக்கத்தை போட்டார் எதை போட்ட இதுவும் அல்லாட ஒரு படை அல்லாட படைகள் ஒரு படைதான் என்ன எங்களை பத்தி உள்ள பயம் வேற இல்லை தாரா முஸ்லீம்களே நீங்க சரியா இருந்தா நீங்க சரியாக இருந்தால் உங்களை பற்றி உள்ள பயத்தை நான் காபீர்களுடைய கல்புகளில் போடுவேன் நீங்க பயப்படாது அல்லாஹ் பனு நதிர்ல செய்து காட்டினார் وقذف في قلوبهم الرعب رعبا ندكم نبي صلى الله عليه وسلم